எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தாங்க. இந்த ஒரு பொருள் வைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே போதுங்க. நீங்கள் இது வரைக்குமே உங்கள் மனதில் ஆசைப்பட்ட அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற இந்த ஒரு பரிகாரம் உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இருந்து விடுபட இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு, வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்னு இப்படி நம்ம எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா மனதில் ஆசை இருக்குது இல்லைங்க. இதற்கெல்லாம் நமக்கு யோகா கிடைக்கணும்னா மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதத்தோட அஷ்டலட்சுமியுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் நமக்கு தேவைங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் நாம் செய்யக்கூடிய பூஜையோடு சேர்ந்து மகாலட்சுமியும் அஷ்டலட்சுமியும் நினைத்து இந்த முறைப்படி நீங்கள் பூஜை செய்து வந்தாலே வேண்டிய வரங்கள் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைத்திடுங்க. சித்தர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய சித்த குறிப்புகள் மூலம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முறையை வைத்து சுலபமாக சொல்லப்பட்டுள்ள ஒரு பூஜை முறை தாங்க இது. இந்த பூஜைக்கு நீங்கள் தேவையான பொருட்கள் என்னென்ன, இந்த பூஜை அறையை எப்படி செய்யணும் என்பதற்கான ஒரு தெளிவான ஆன்மீக பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. முதல்ல இதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய பித்தளை தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய மண்பானையும் மண்பானை நிரப்பும் அளவுக்கு தேவையான கல்வுப்பு, மல்லிகைப்பூ, ஒரு ரூபாய் நாணயம், இரண்டு அகல் விளக்குங்க. தீபம் ஏற்றி நீங்கள் நல்லெண்ணெயும் இல்லைன்னா நெய் இல்லைன்னா வெற்றிலை மூணு இவ்வளோதாங்க. வெள்ளிக்கிழமையில பூஜையை நீங்கள் இப்படி செய்தாலே போதுங்க. அந்த பூஜையோடு சேர்ந்து மகாலட்சுமியுடைய தாயார் உடைய படத்துக்கு முன்னாடி இந்த முறைப்படி நீங்கள் வே வேண்டிக் கொள்ளும் போ பட்சத்தில் உங்களுடைய வேண்டுதலும் லட்சுமி தேவியினுடைய செவிகளில் சீக்கிரம் விழுன்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல நீங்கள் மல்லிகை பூவை வைத்து பூஜை அறையும் மகாலட்சுமியினுடைய தாயாருடைய திருவுருவ படத்தையும் அலங்காரம் செய்துக்கணுங்க. அதன் பின்னாடி தாங்க ஒரு வெற்றிலையை நீங்கள் மேலே மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சிடுங்க. பூஜையை நன்றாக நடத்த முடிய வேண்டும்னு மனதுக்குள்ளே வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சியம்மன் விளக்கு, குத்து விளக்குன்னு உங்கள் வழக்கப்படி நீங்கள் ஏற்றி வைத்து வழிபடலாம். இப்போது நீங்கள் என்ன செய்யணும்னா மகாலட்சுமி பூஜையை தொடங்கணுங்க. மனதுக்குள்ளே நீங்கள் ஓ மகாலட்சுமியை போற்றி என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும். மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய அளவிலான பித்தளை தாம்பாளத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதன் மேல் நீங்கள் மண்பானையை வைத்து மண்பானையை நீங்கள் நேரடியாக பித்தளை தட்டில் வச்சிங்கன்னா நிற்காதுங்க. இதற்காக நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி இல்லைன்னா சிறிதளவு மஞ்சளை குழைத்து பானையினுடைய அடியில் வைத்து கீழே சாயாமல் நிற்க வச்சுக்கோங்க. மண்பானையின் வாய் பகுதி பார்த்தீங்கன்னா சுற்றி வெளிப்பக்கமாக மல்லிகை பூ கட்டிடுங்க. அதன் பின் பார்த்தீங்கன்னா மண்பானை நிறைய நீங்கள் கல் உப்பை கொட்டி விடணும். மண்பானையில கல்லுப்பு முழுமையாக நிறைந்து இருக்கணுங்க. கல்லுப்பு மேலே தாங்க ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கணும். அதன் பின்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா வைத்திருக்கக்கூடிய ஒரு மண் அகல் தீபத்தை நெய் ஊற்றி வழிபடணும். தீபத்தின் எண்ணெய் ஊற்றி கொள்ளணுங்க. இந்த இரண்டு தீபங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிலையின் மேல் வைத்து ஏற்றணும். இரண்டு வெற்றிலைகளையும் நீங்கள் தனித்தனியாக வச்சுக்கோங்க. தனித்தனியாக தாங்க தீபங்களை இரண்டு தீபமாக ஏற்றணுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களதோட கோரிக்கைகளை மனதார சொல்லிக்கொண்டு நீங்கள் ஏற்றி வழிபடணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தில் மகாலட்சுமி மற்றும் அஷ்டலட்சுமி தேவியர்களுக்கு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மண்பானையில் நிறைந்திருக்கக்கூடிய உப்புல வந்து அமர்ந்து நீங்கள் வேண்டும் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதாக சொல்லப்படுதுங்க. இறுதியாக நீங்கள் தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வெள்ளிக்கிழமை பூஜையை இப்படி நிறைவு செய்துக்கோங்க. அப்படி நிறைவு செய்து கொண்டீங்கன்னா உங்களுடைய செல்வ வளம் பெருகுங்க. இந்த மண்பானையை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில அப்படியே இருக்கலாம். மூன்று வாரங்கள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்து முடித்த பின்னாடி சனிக்கிழமையில அந்த கல் உப்பை எடுத்து தண்ணீரில் கரைத்திட்டு உப்பு கலந்த தண்ணீரை கால்படாத இடங்கள்ல இல்லைன்னா மரத்திற்கு ஊற்றிடுங்க. கால் உப்பின் மேலது வைத்திருந்த அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்களுடைய பீரோவில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்படி நம்பிக்கையோடு மகாலட்சுமியை வேண்டி செய்யக்கூடிய இந்த பூஜை பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த பூஜைன்னு சொல்லப்படுது. இந்த பூஜையை நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி வீட்டில் செல்வ வளம் பெருகிடுங்க. உங்களுடைய வீட்டில் பணம் தங்கலைன்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? வீட்டில் நீங்கள் ஒரு எளிய பரிகாரத்தை தொடர்ந்து முறையாக செய்து வந்தாலே நீங்கள் செலவு செய்த பணம் கூட போன வேகத்திலே திரும்பி வந்துட வழி தேடி வருமாங்க. இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் நம்முடைய வீட்டில் எப்போது நிறைந்திருக்க இந்த ஒரு பரிகாரம் உதவியாக இருக்குங்க. வீட்டில் தடைகள் ஏற்பட்டு கொண்டு இருப்பதற்கோ பண கஷ்டம்னு கடன் குறையாமல் இருந்து கொண்டு இருப்பதற்கும் பார்த்தீங்கன்னா நோய் பாதிப்பு இருப்பதற்கு ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மட்டும்தான் காரணம் கிடையாதுங்க. வாஸ்து சரியில்லாமல் இருப்பதும் கூட சில சமயங்களில் காரணமாக இருக்கலாம். நம்ம எத்தனையோ கோவிலுக்கு போய் கூட எத்தனை தெய்வங்களை வணங்கி பூஜை மந்திரங்கள் சொன்னால் கூட பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்குது இல்லைங்க. இதற்கான ஒரு எளிய வழிபாடு தாங்க.
அப்படி பிரச்சனை தீரணும்னு நினச்சிங்கன்னா பணம் வந்து கூட இருக்க வேண்டும்னு நீங்கள் முதல்ல குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு தேவைங்க. குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தாங்க நம்மளுடைய இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட பிற தெய்வங்களுடைய அருளும் நமக்கு கிடைக்குங்க. ஆனால் நாம் வாழும் வீட்டில் அமைப்போ ஏதோ ஒரு சரியில்லாமல் இருந்தால் கூட குலதெய்வத்தினுடைய அருள் கிடைப்பதில் கூட தடை ஏற்படுமா. வீட்டில் சில குறிப்பிட்ட இடங்களை நீங்கள் குறிப்பாக வீட்டு பூஜை அறைய, பணம் சேமிக்கும் இடம், மங்களங்களை, நேர்மறை தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் பொருட்களை வைத்தாலே வீட்டில் அள்ள அள்ள குறையாத செல்வம் வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. கஷ்டம் இருக்கவே இருக்காதுங்க. இருந்த கஷ்டம் கூட இடம் தெரியாமல் போயிடுமா. அப்படி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் எந்த பொருளை எப்படி வைத்தீங்கன்னா வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஒரு சிறிய மண் கலசம் இல்லைன்னா மண் குவளை வாங்கி அதில் நீங்கள் கல் உப்பை நிரப்பிக்கோங்க. அந்த உப்பிற்கு நடுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய அளவு வசம்பு துண்டினை வைத்திடுங்க. அதன் மேல் நீங்கள் உப்பை வைத்து மூடிக்கோங்க. வசம்பு அல்லது பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் எளிதில் கிடைக்குங்க. வசம்பு வெளியில் தெரியாதபடி முழுவதுமாக மூழ்கும்படியே நீங்கள் உப்பை வைத்து நிரப்பிடணும். பிறகு நீங்கள் அந்த குவளையின் மீது வெள்ளை நிற கல்லால் ஐநூற்றி இருபது என்ற எண்ணெய் மேலாகவும் அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று என்ற எண்ணெய் எழுதணுங்க. இந்த குவளையை யார் கண்ணிலும் படாத மாதிரி சுவாமி படங்களுக்கு பின்னாடி மறைத்து வச்சிடுங்க. எண்கள் மந்திரங்களும் ஒப்பானதாக ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லியிருக்காங்க. மாதத்துக்கு நீங்கள் ஒரு முறையாவது இல்லைன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த குவளையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய உப்பும் வசமே மாற்றிடுங்க. வேறு உப்பு வசம்பு வைத்து யார் கண்ணிலும் படாமல் வைத்துடு. நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே உங்கள் வீட்டில் பணம் வந்து கொண்டே இருக்குங்க. நாம் செலவு செய்த பணம் கூட பல மடங்காக நமக்கு திரும்ப கிடைச்சிடுங்க. வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சேமிப்பு கரைவதும் இது இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வெற்றிலை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க. ஒரு வெற்றிலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை தண்ணீரில் சுத்தமாக கழுவி துடைத்து வச்சுக்கோங்க. அதன் மீது பார்த்தீங்கன்னா சிறிய சிறிதளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சிடுங்க. அந்த நெருப்பு தீபம் எரியும் வரையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையை மனதார நீங்கள் சொல்லி வழிபடுங்க. இப்படி நீங்கள் தினமுமே செய்து வந்தீங்கன்னா எந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விரைவில் நாம் வைத்த கோரிக்கை பார்த்தீங்கன்னா நிறைவேறணும்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை வைத்து செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி பெற நினைச்சிங்கன்னா முதல்ல உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் பத்து ரூபாய்க்கு வெற்றிலை வாங்கி வாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அந்த வெற்றிலுடைய எண்ணிக்கையை பாருங்க. ஒற்றைப்படையாக இருந்துச்சுன்னா அதில் நல்ல வெத்தலையாக மூன்றை எடுத்து மிளக வைத்து வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. மறுநாள் அதாவது மூன்றாவது நாளை நீங்கள் அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கின்ற காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க. அதுவே நீங்கள் வாங்கி வந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை எண்ணிக்கையில் இருந்தால் அதற்கான தடை ஏற்படலாங்க. இந்த வெற்றிலை பரிகாரம் எளிமையான முறையாக இருப்பதால் உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்து பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களாக பார்த்தோம்னா உப்பு பரிகாரத்தையும் மற்றும் வெற்றிலை பரிகாரத்தையும் தெரிந்து கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பரிகாரங்கள் உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா, புதிய நபராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.